ஐ சி எஸ் தேர்வு நுழைத்தேர்வில் இந்தியாவிலேயே நான்காவது நபராக தேர்ச்சி செய்யப்பட்டவர் நேதாஜி. ஆனால் தன் நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக்கூடாது என்று கருதி தன் முயற்சியுடன் மிகப்பெரிய பதவி, உத்தியோகம், ஆனால் அவையெல்லாம் ஆங்கிலேயர் முன் அவரை மண்டியிட செய்யவில்லை. தேர்ச்சி பெற்ற உடனே தனது பதவியை ராஜினாமா செய்தார். மதிப்புமிக்க பதவியை உதறித்தள்ளிய அவரை பார்த்து உன் பெற்றோர் வருத்தப்பட மாட்டார்களா என்று ஆங்கிலேய அதிகாரி கேட்டபோது, என் தாய் தந்தையருக்கு வருத்தமாகத்தான் இருக்கும், ஆனால் என் தாய்நாட்டின் வருத்தம் அதைவிட பெரியது என்று சொல்லி அவருக்கே அதிர்ச்சி அளித்தார் சுபாஷ் சந்திரபோஸ். என்னதான் ஹிட்லரிடம் உதவி கேட்க ஜெர்மனிக்கு சென்றிருந்தாலும் இந்தியர்களை காட்டுமிராண்டிகள் என்று ஹிட்லர் தனது புத்தகத்தில் குறிப்பிடுவதை சுபாஷ் சந்திரபோஸ் எதிர்த்து பேசினார். அவ்வாக்கியத்தை திரும்ப பெறுமாறும் கூறினார். இன்றும் பள்ளிகள் முதல் போர் முனைகள் வரை ஒவ்வொருவரும் சொல்லி வரும் ஜெய்ஹிந்த் ஸ்லோகத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். இது மட்டும் இல்லாமல் நிறைய கூஸ்பம்ஸான விஷயங்களை நேதாஜி செஞ்சிருக்காரு. இதனோட முழு வீடியோவா அவரோட வாழ்க்கை வரலாறை நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள். சேனலை.